வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
பகவான் ஸ்ரீராமரை இழிவுபடுத்திய வைரமுத்துவே எச்சரிக்கை, எச்சரிக்கை, பிஜேபி எச்சரிக்கை, மகளிர் அணியின் எச்சரிக்கை.
சென்னையில் நடைபெற்ற கம்பன் விழாவில் கவிஞர் வைரமுத்து பங்கேற்றார். அப்போது அவர் கடவுள் ராமபிரானை புத்த சுவாதீனம் அற்றவர் என இழிவாக பேசினார். இந்துக்களால் புனிதமாக போற்றப்படும் கடவுள் ராமபிரான் குறித்து அவதூறாக பேசிய வைரமுத்துவை கண்டித்து Puducherry மாநில மகளிர் அணி தலைவி தாமரை செல்வி தலைமையில் இந்திரா காந்தி சிலை அருகே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் வைரமுத்துவை கண்டித்து கோஷங்கள் எழுப்பினர். வைரமுத்துவின் படத்தை கிழித்து எதிர்ப்பு தெரிவித்தனர். மகளிர் அணியைச் சேர்ந்த 200க்கும் மேற்பட்ட பெண்கள் இதில் பங்கேற்றனர்.
எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம். இதுதான் உங்களுக்கு கடைசி எச்சரிக்கை என்று எச்சரிக்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி.
இன்று முருகருடைய மாநாட்டில் பல்லாயிரக்கணக்கான 15 லட்சம் மக்கள் மேற் குவிகிறார்கள். ஆன்மீகம்தான் இன்று உலகத்துக்கு வழிகாட்ட வேண்டும் என்று மக்கள் முழுவதும் உணர்கிறார்கள். ஆனால் அவர்கள் பெருந்தன்மையானவர்கள். நீங்கள் வேறு இலக்கியத்தை ஏதாவது வேறு நீங்கள் இப்படி ஒரு ராமரை எப்படி இழிவுபடுத்தீரோ, புத்தி பேதலித்த பைத்தியக்காரன் என்று சொன்னத வேற எந்த இலக்கிய, அதாவது வேற மொழி, வேற ஜாதியை நீங்கள் சொன்னீர்கள் என்றால், வேற மதத்தை சொன்னீர்கள் என்றால் உங்கள் தலை அறுபட்டு போகும். நம்மளுடைய இந்து மதம்தான் அது நேர்மையான வழியிலே வாழ வேண்டும் என்று சொன்ன இயக்கம். மறுப்புகளை கூட இப்படித்தான் அகிம்சா வழியில் சொல்ல வேண்டும் என்ற உணர்வை கொண்டவர்கள் நாங்கள். எங்களை தவறான வழிக்கு வழிகாட்டாதீர்கள். நாங்கள் எந்த மதத்திற்கும் எதிரானவர்கள் இல்லை, அனைத்து மதத்தினோடு இணக்கமாக இருக்கிறோம்.
தமிழக அரசு மற்றும் மக்கள் சிந்தனை பேரவை சார்பில் ஈரோட்டில் புத்தக திருவிழா நடக்கிறது.
இதில் இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறை இயக்குநர் அமர்நாத் ராமகிருஷ்ணன் சங்க தமிழனின் தொன்மை என்ற தலைப்பில் பேசினார்.
இன்னைக்கு இருக்க தொல்லியலாளர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், தமிழின் பிறப்பிடம் தமிழ் மொழி என்று, தமிழ் எழுத்து என்றுதான் அதை அழைக்க வேண்டும் என்று நாம் சொல்கிறோம். தமிழ் பிராமி என்று அழைக்கக்கூடாது, அதை தமிழி என்று தான் அழைக்க வேண்டும். இந்த தமிழி எழுத்து தான் இன்று இந்தியாவில் உள்ள அனைத்து எழுத்துக்களுக்கும் தாய் எழுத்தாக விளங்குகிறது. எனக்கு வந்த ஒரு கான்ட்ரவர்சி, நீங்க எப்படி 800 BC கொடுத்தீங்கிறது தான் என் கேள்வி. 800 BC நீங்க எப்படி கொடுத்தீங்க? 300 BC தான் உங்களுக்கு சங்கம் ஏஜ். நான் சொல்றேன், ஏனென்றால் நம்ம தமிழ்நாட்டில் வந்து பெரும்பாலும் புதைப்படத்தை தான் நம்ம தோண்டியிருக்கோம். மெகலித்திக் பரியல்னு சொல்லுவாங்க. எங்கே பார்த்தாலும் தமிழ்நாட்டிலும் தென்னிந்தியாவிலும் பார்த்தீங்கன்னா அந்த புதைப்படங்கள் கிடைக்கும், பல வடிவங்களில் கிடைக்கும். பல வடிவங்களில் இப்போ அந்த புதைப்பிடங்கள் கிடைக்கும். புதைப்பிடங்கள் என்பது ஒரு வாழ்விடத்தின் ஒரு பகுதி. வாழ்விடத்தின் ஒரு பகுதியை நாம் பெரும்பாலும் தோண்டியுள்ளோமே தவிர வாழ்விடத்தை நாம் தோண்டவில்லை. அந்த வாழ்விடத்தை தோண்டுகின்ற முயற்சியை நாம் கீழடியில் மேற்கொண்டோம். அது இன்று நம்முடைய வாழ்விட காலகட்டத்தை எடுத்துச் சொல்கிறது. அது கிட்டத்தட்ட கிமு 800 இந்த வாழ்விடம் தோன்றியிருக்க வேண்டும். கிபி 300 வரை இந்த வாழ்விடம் இருந்திருக்க வேண்டும். ஒரு 1500 ஆண்டுகள் இருந்திருக்க வேண்டும் என்பதை முறையாக அறிவியல் ரீதியாக கணக்கிட்டு சொல்கிறது. அதுதான் இப்ப கான்ட்ரவர்சி. அறிவியல் ரீதியில செஞ்சீங்கன்னா, அறிவியல் ரீதியா செஞ்சிருக்கேன். என்னை நான் செய்தது தவறு என்றால் நீங்கள் விமர்சிக்கலாம். ஆனால் நான் செய்த ஒரு ஆய்வை நீங்கள் திருத்துங்கள் என்றால் என்னால் திருத்த முடியாது. என்னால் திருத்த முடியாது. நான் செய்த ஆய்வு அது என்னுடைய குழுவின் ஆய்வு, கண்டுபிடிப்பு, அறிவியலோடு ஒத்துப்போன ஆய்வு.
சிதம்பரம் அருகே பண்ணப்பட்டு, சிறுகாலூர், விளக்கம், ஐயனூர் உள்ளிட்ட பகுதிகளில் 200 ஏக்கருக்கும் மேல் நெல் சாகுபடி நடக்கிறது. மழைக்கு முன்பே பாசன கால்வாய்களை தூர்வார வேண்டும் என நீர்வள ஆதாரத்துறை அதிகாரிகளிடம் விவசாயிகள் வலியுறுத்தியும் கேட்கவில்லை. இதனால் சில நாட்களாக பெய்து வரும் மழையால் கால்வாய்களில் செல்லாமல் மழைநீர் வீணாகி அறுவடைக்கு தயாராக இருக்கும் 200 ஏக்கர் நெல் பயிர்களை வெள்ளம் சூழ்ந்துள்ளது. மழைநீரை வெளியேற்ற வடிகால் வாய்க்காலை தூர்வாரி நெற்பயிர்களை காப்பாற்ற வேண்டும் என விவசாயிகள் வலியுறுத்தினர்.
எங்கள் ஊர் மொத்தம் 200 ஏக்கருக்கு மேலே குறுவை சாகுபடி செஞ்சுருக்காங்க. இந்த மழையின் பாதிப்பால் குறுவை சாகுபடி முழுகிற அளவுக்கு இருக்குது. இந்த பொன்னேரி ஏரி, இது ஏரி, இதில் 4798 ஏக்கர் பாசனம் உண்டு இந்த பொன்னேரியில். இதில் வெறும் ஆகாய தாமரை அடைச்சி ரொம்ப அபாய கட்டமாக இருக்குது. இதை எங்களுக்கு தூர்வாரி கொடுக்கணும் என்று வேண்டுகோள் விடுக்கிறோம். தண்ணியாக தான் மழை பெஞ்சத்தால தண்ணி அரிச்சு, இன்னமும் மழை பெஞ்சால் கருதுலாம் மொழிவிடும், கருது நாசமாகிடும். ஒரு ஏக்கருக்கு 40,000 ரூபா செலவு பண்ணிருக்கோம். இதெல்லாம் வீணாக போயிடும். இதை உடனே எங்களுக்கு தூர்வாரி கொடுக்கணும்னு கேட்டுக்கொள்கிறோம். அதான் மனு கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இன்றைக்கி நாங்கள் செய்யறத நீங்கள் அவசியம் எங்களுக்கு செஞ்சு கொடுத்து ஆகணும்னு சொல்கிறோம்.
சுமார் 200 ஏக்கரில் இந்த ஏரியாவில் பயிரிட்டிருக்கோம். ஐயனூர், அக்கராமங்கலம், பண்ணப்பட்டு, மேலசங்கமேடு, கீழசங்கமேடு, ஆடூர், பூங்குடி சேர்ந்தது இந்த ஏரி. இந்த ஏரி சுத்தமாக வெட்டு வாய்க்கால், இது வடிகால் வாய்க்கால். இது தூர்வாரப்படணும். ஆகாச தாமரை ஏறி நிற்கிது. இப்போ நெல் அறுவடைக்குள்ள பயிர் பூரா நெல்லாக இருக்குது. இந்த சுமார் கருது தெரிகிற அளவுக்கு தண்ணி நிற்கிது. இன்னும் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இதுக்கு மேலே மழை பெஞ்சதுன்னா சுத்தமாக மொழிகிடும், ஒன்றும் செய்ய முடியாது. ஏக்கருக்கு கிட்டத்தட்ட 30,000 40,000 செலவு பண்ணியிருக்கோம். 30-40 வரைக்கும் வந்து எங்களுக்கு தூர்வாரி கொடுக்கணும். தொடர்ந்து தேங்கினா மழை பெஞ்சாலே எங்களுக்கு சுத்தமாக மொழிகிடும், அறுவடை பண்ண முடியாது.
சென்னை நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோவிலில் புதிய தங்கத்தேருக்கு தங்க ரேக் பதிக்கும் பணியை அறநிலைய அமைச்சர் சேகர் பாபு, தொழில் அமைச்சர் அன்பரசன் துவக்கி வைத்தனர். முன்னதாக கோவில் வளாகத்தில் உள்ள ஸ்ரீராமர் கோவிலில் அமைச்சர்கள் தரிசனம் செய்தனர். தொடர்ந்து ஆஞ்சநேயருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. 9.5 கிலோ தங்க கட்டிகளை தட்டில் வைத்து தங்க ரேக் பணி செய்யும் ஸ்தபதியிடம் அமைச்சர்கள் வழங்கினர். நிகழ்ச்சியில் கூடுதல் தலைமை செயலாளர் மணிவாசன், பல்லாவரம் எம்எல்ஏ கருணாநிதி, ஆலந்தூர் மண்டல குழு தலைவர் சந்திரன், கோவில் முக்கிய நிர்வாகிகள் மற்றும் பட்டர்கள் பங்கேற்றனர்.
திருச்சியில் முதுநிலை வருவாய் ஆய்வாளர் மற்றும் தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் மாவட்ட செயலாளர் பொன் மாடசாமி இடமாற்றம் செய்யப்பட்டார். இதை கண்டித்தும் வருவாய்த்துறையில் காலி பணியிடங்களை நிரப்புதல் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தியும் திருச்சி DRO அலுவலகம் முன்பு வருவாய்த்துறையினர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
வந்து மக்கள் நல திட்டங்களை அறிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த திட்டங்களை செம்மையாக செயல்படுத்துறதுக்கு வருவாய்த்துறையில் போதிய பணியிடங்கள் இல்லை. இருக்கிற பணியிடத்துல தான் நாங்கள் இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கோம். அரசாங்கம் வந்துட்டு ஒரு திட்டத்தை அறிவித்து அந்த திட்டத்துக்கு ஒரு டைம் ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஸோ குறிப்பாக வந்து உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, நீங்கள் மனு வாங்கின நாள்ல இருந்து 45 நாளுக்குள்ளே நீங்கள் தீர்வு கொடுங்க அப்படின்றாங்க. ஸோ இந்த மனுனா நாங்கள் ஒரு வாரத்துக்கு 5 நாள், 5 நாளுமே நாங்கள் வந்து கேம்ப் நடத்துகிறோம். 5 நாளுமே மனு வாங்குறோம். இது இல்லாமல் ஜிடிபி பெட்டிஷன் வாங்குகிறோம், வேறு அமைச்சர்கள் கேம்ப் பெட்டிஷன் வாங்குகிறோம். ஸோ இந்த பெட்டிஷன்ஸ் எல்லாமே நம்ம நல்ல முறையில் தீர்வு காணணும்னா போதிய கால அவகாசம் கொடுங்க அப்படின்னு நம்ம நிர்வாகத்தில் கேட்குறோம். அரசாங்கமே எங்களுக்கு வந்துட்டு குறுகிய காலம் நிர்ணயிச்சு கொடுத்துருக்காங்க. அந்த நேரத்தையாவது அந்த காலமாவது எங்களுக்கு இந்த பெட்டிஷன்ஸை தீர்வு காரணத்துக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டால், இவங்க அரசாங்கம் நிர்ணயித்த காலத்தை பற்றிலாம் இவங்க கன்சிடர் பண்ணுறது இல்லை. அதுக்கு முன்னாலேயே வந்துட்டு நீங்கள் சீக்கிரம் தீர்வு பண்ணுங்க, தீர்வு பண்ணுங்க, தீர்வு பண்ணுங்கன்னா நான் வரக்கூடிய பெட்டிஷனுக்கு அடிஷ்னலாக ஒரு பேப்பரை வச்சு பதில் கொடுக்கறதா தீர்வு. அவங்களோட கோரிக்கையை நிறைவேற்றினாதான் அரசு எந்த நோக்கத்துக்காக இந்த திட்டத்தை செயல்படுச்சோ அது போய் மக்கள்கிட்ட நிறைவேறும். அதை வந்துட்டு மாவட்ட நிர்வாகத்தில் நிர்வாகிகள் போய் வலியுறுத்தினா நிர்வாகிகள் மீது காழ்ப்புணர்ச்சி காரணமாக வந்துட்டு பணி மாறுதல் செய்கிறது, அவங்களோட கோரிக்கையை ஏற்க மறுக்கிறது, அவங்கள வந்துட்டு த்ரெட்டன் பண்ணுற மாதிரியான விஷயங்களை உன் மேலே சார்ஜஸ் போடுறேன், உன்னை எக்ஸ்பிளனேஷன் கேட்குறேன் அப்படின்ற மாதிரியான மிரட்டல்கள் விடுக்கிறத கண்டித்து இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். அரசாங்கமும் மாவட்ட நிர்வாகமும் நல்ல தீர்வு கொடுக்கணும்னு எதிர்பார்க்கிறோம். மாவட்ட நிர்வாகம்னா டிஆர்ஓ பிஹெச் தான். ஸோ மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு எங்களோட கோரிக்கை என்னன்னு எடுத்துகிட்டே போக மாட்டேங்கிறாங்க. ஸோ நாங்கள் வந்துட்டு எல்லாத்துக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவரை தொடர்பு கொள்ள முடியாது. ஸோ ஹைரார்கி படி வந்துட்டு நம்ம அதிகாரிகளை தொடர்பு கொண்டோம்னா பிஏஜியும் டிஆர்ஓவும் இந்த விஷயத்தை மாவட்ட ஆட்சித்தலைவரோட கவனத்திற்கே எடுத்துகிட்டு போக மாட்டேங்கிறாங்க. நமக்கு வேற வழி இல்லாமல் தான் நாங்கள் டிஆர்ஓவோட சாம்பருக்கு வெளியில் காத்திருக்கோம்.